ஆண்டவரால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவரால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள் யார்? ஆண்டவரால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் சொன்னால் நற்சான்று பெற்றவர்கள். தாவீதை பார்த்து ஆண்டவர் சொல்லவில்லையா? திருத்துதற்பணி பதிமூன்று இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம், ஈசாயின் மகன் தாவீது என் மனதிற்கு உகந்தவன், என் இதயத்தின் விருப்பத்தை நாம் நிறைவேற்றுகிறான் என்று சொல்லி தாவீதை குறித்து கடவுள் நற்சான்று பகரவில்லையா? அதுபோல உங்களை என்னை குறித்து நற்சான்று பகர வேண்டும். இவரே என் அன்பார்ந்த மகன், இவருக்கு செவிசாயங்களை சொல்லி இயேசு கிறிஸ்துவை குறித்து கந்தையாய கடவுள் நற்சான்று சொல்லவில்லையா? அநேக அப்போஸ்தலர்கள் மீது அநேக இறைவாக்கிகளை குறித்து ஆண்டவர் நற்சான்று சொல்லவில்லையா? அதே போல் உங்களை என்னை குறித்து ஆண்டவர் நற்சான்று சொல்லுகின்ற பொழுது நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். தூய ஆவியினால் நிரப்பப்படுகின்ற பொழுது நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அதிகாலமே எழுந்து செபித்து ஆண்டுடைய அருளை பரிபூரணமாய் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். தூய ஆவியினால் உண்டாகிற தூய ஆவி நமக்கு வழங்குகிற வல்லமையும் ஞானத்தையும் அன்பையும் நிறைவாய் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் வாழுகின்ற பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள்? ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரை நம்பி வாழ்வார்கள். ஆண்டவர் மீது மட்டும் நம்பிக்கை கொண்டவர்களாய் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்வார்கள். அந்த வார்த்தைக்கு அந்த அந்த வார்த்தைக்கு வடிவம் கொடுப்பவர்களாய் அந்த வார்த்தையை வாழ்வாய் மாற்றக்கூடிய பிள்ளைகளாய் இருப்பார்கள். மட்டுமல்ல, ஆண்டுடைய பணியை உத்தமத்தோடும் உண்மையோடும் இடைவிடாது அவர் வருகை மட்டும் செய்யக்கூடிய பிள்ளைகளாய் இருப்பார்கள். அவர்களே தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள். அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட இனத்தின் ஒரு பிள்ளைகளாய் நாம் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.